நல்ல வேளை அவருக்கு வந்து தெரியல ஒரு சில மெயின் ஸ்கெட்ச் வந்து போட்டது யாருன்னு.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? நான் போட்ட மெயின் ஸ்கெட்சு நல்ல வேளை அவருக்கு தெரியல. தர்பூசணி எவிக்ஷனுக்கு அப்புறம் உள்ள வந்து சாண்ட்ரா உட்கார வச்சு விஜே பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேளை நான் போட்ட மெயினான ஸ்கெட்சு அவருக்கு தெரியவே இல்லை, அதுக்குள்ள அவர் எவிக்ஷன் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மெயினான ஸ்கெட்சு போட்டு அந்த மனுஷனை விஜே பார்வதி வந்து நாமினேஷனுக்கு கொண்டுட்டு வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணி எப்படியாவது எவிக்ஷன் பண்றதுக்காக இந்த ஒரு வேலை நடந்ததா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு கேமுக்கொசரம் நேத்தெல்லாம் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லிட்டு அந்த அழுகிற மூமெண்ட்ல எல்லாம் அப்பா என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்பவே அந்யோன்யமா இருந்தாங்க, இப்படிப்பட்டவங்க பிரிஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இன்னைக்கு வந்து என்ன உள்ள லைவ்ல சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, ஆஃப்டர் திவாகருக்கு அப்புறம், பிஃபோர் திவாகருக்கு அப்புறம்,
பிஃபோர் திவாகர் ஆஃப்டர் திவாகர்னு ஒரு எரா இருக்கு.
விஜே பார்வதி எப்படிப்பட்டவங்க, இனிமேல் தான் என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜியே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு வேளை ஸ்ட்ராட்டஜி போட்டு எவிக்ஷன்ல எப்படியாவது திவாகரை கொண்டுட்டு வரணும்னு இவங்க ஒட்டுமொத்த கேங்கும் பிளான் பண்ணி நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. விஜே பார்வதி எப்படிப்பட்டவர்கள், தர்பூசணி எப்படிப்பட்டவங்களை மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.